அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்திரன் மீடியா சார்பாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய நீண்ட நாள் கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றம் சம்பந்தமான பதிவை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். பட்டியல் வெளியேற்றமே எம் இனத்தின் விடுதலை. வருகின்ற 31/1/2026 சனிக்கிழமை காலை 10 மணிக்கு ramanathapuram பேருந்து நிலையம் அருகில் ஒரு மாபெரும் போராட்டமானது நடைபெற இருக்கின்றது. இந்த போராட்டத்தை மரியாதைக்குரிய அண்ணன் அழகர்சாமிபாண்டியன் அவர்கள், தமிழர் அதிகாரம் அவர்கள் ஏற்பாடு செய்துள்ளார்கள். முதலில் அவருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எஸ்சி பட்டியலில் நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம இழிவுபடுத்தப்படுறதுங்கிறது மாற்ற முடியாத ஒன்று. ஏன்னா எல்லாருக்குமே வந்து எஸ்சி பட்டியலிருந்து வெளியில போகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் அந்த எண்ணமும் வந்து இருக்கு. ஆனால் இதை வந்து மத்திய மாநில அரசுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தாலும் அந்த கோரிக்கையை வந்து செய்யறதுக்கு அவங்க தயாராக இல்லை. அப்போ செய்யறதுக்கு தயாராக இல்லாத போது நம்ம கண்டிப்பாக போராடித்தான் அதை நம்ம வந்து பெற்றாக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால அனைவருமே அண்ணன் அழகர்சாமிபாண்டியன் தமிழர் அதிகாரம் நிறுவன தலைவர் அவர்கள் தலைமையில் நடைபெறக்கூடிய போராட்டத்திற்கு அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். குறிப்பாக ramanathapuram மாவட்டம் முதுகுளத்தூர், கமுதி, கடலாடி, பரமக்குடி, சிக்கல், திரு உத்திரகோசமங்கை, திருவாடானை, நயினார் கோயில், ramanathapuram, Rameswaram இங்கே உள்ள பகுதியெல்லாம் ஒரு முக்கியமான பகுதிகள். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தேவேந்திர குல வேளாளரும் அனைத்து சமூக அமைப்புகளும் இந்த போராட்டத்தில் வந்து முழுமையாக கலந்து கொள்ள வேண்டும். நம்ம எந்த அளவுக்கு வந்து போராட்டத்தை வீரியமாக கொண்டு போகிறோமோ அதை பொறுத்தா நம்மளுடைய கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றம்ங்கிறது வந்து கிடைக்கும். ஆனால் அனைவருமே தவறாமல் கலந்து கொண்டு இந்த பட்டியல் வெளியேற்ற போராட்டத்தை வெற்றியற செய்யுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன்.